குரு பெயர்ச்சி மேச ராசிக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த குருவோட பெயர்ச்சி நல்ல நல்ல இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன்களை தெய்வம் நீங்கள் செஞ்சு வச்ச புண்ணியம், உங்கள் முன்னோர்கள் செஞ்சு வச்ச புண்ணியம் உங்களை கொடையாக வந்து இப்போ காப்பாற்ற போகுதுங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். குருவின் பார்வை சுபஸ்தானங்கள் மேலே படப்போகுது. அதாவது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை ஏழாம் இடமான உங்கள் களத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடமான உங்கள் பாக்கியஸ்தானம், பதினோராம் இடமான லாபஸ்தானம்னு நல்ல நல்ல உறவுகளை, நல்ல நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுபஸ்தானங்களை குரு பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. சரி, இதில் என்னென்ன அதிகபட்ச நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் சகோதர சகோதரியர்கள் மூலமாக, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு நிறையா பொருளாதார உதவிகளும் நல்ல கைடன்ஸும் நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கூட்டாளியின் மூலமாக நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து, நல்ல வருமானம், நல்ல வளர்ச்சி. இப்போ வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சாதகமான ஒரு சூழ்நிலை அமையும். புதுசாக கூட்டாளியை தேடுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு கூட்டாளி அமைவார். அதே சமயத்தில் நல்ல மிகச்சிறந்த மன வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணமாகாமல் இருக்கிறவங்க இப்போ திருமணம் தேடும்போது நல்ல வசதி வாய்ப்பான மணமகளோ மருமகளோ கிடச்சி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த குருவின் பார்வை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இரண்டாவது குழந்தை பேர் இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிற தம்பதியினருக்கு இது ஒரு மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். குழந்தை பேறு கட்டாயமாக உறுதி. முதல் குழந்தையானாலும் சரி, இரண்டாம் கட்ட குழந்தையானாலும் சரி, உங்களுக்கு இப்போது நீங்கள் இப்போ சப்போஸ் கொஞ்சம் காலமாக உங்களுக்கு குழந்தை இல்லாமல் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அதுக்காக வேண்டுதல் வச்சு நீங்கள் அதை நிறைவேற்றும் பொழுதும் இப்போ தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் குழந்தை பேரை கொடுத்து உங்களை தாய் தகப்பனாக்கி ரொம்ப மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல காலம்தான் இந்த காலம். ஸோ மன வாழ்க்கைக்கு இது மிக சிறப்பான ஒரு காலகட்டம். கல்விக்கும் இது ஒரு சிறப்பான காலகட்டம். ஒன்பதாம் இடம்ங்கிற உங்கள் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறதாங்க பெரிய ப்ளஸ். அந்த இடம் அவருடைய மூலத்திரிகோண வீடு, முதல் குருவின் வீடு தனுசு ராசி. உங்கள் வாத்தியாருக, உங்கள் டீச்சருக, உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய கைடுகள், உங்கள் குருமார்கள், இவங்க சொல்கிற விஷயங்கள், இவங்க தொட்டு காட்டுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உயர்ந்த அந்தஸ்தையும் மிகச்சிறந்த பொருளாதாரத்தையும் அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கை போய் ஒரு பாதுகாப்பை நீங்கள் உணரக்கூடிய அளவுக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஒன்பதாம் இடத்தில் குருவினுடைய ஏழாம் பார்வை. அப்போது நல்ல குருமார்களினுடைய ஆசீர்வாதத்தை இப்போ நீங்கள் தேடி போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய பதவி உயர்வு, பெரிய அந்தஸ்து, பெரிய பொருளாதாரம். உங்கள் தகப்பனையே நீங்கள் குருவாக நினைக்கிறீங்களா? ரைட். அவர் காலை தொட்டு டெய்லி ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அதை விட ஒரு பெரிய வெற்றி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இவங்களுடைய அனுகிரகம் எல்லாமே உங்களுக்கு பெரிய பொருளாதாரமாகவும் நல்ல அதிர்ஷ்டமாகவும் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மூலமாகவும் நல்ல பொருளாதார வளர்ச்சியும் நல்ல உதவியும், அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இப்போ மறைஞ்சு அவங்க மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். பொதுவாக எல்லா உறவுகள் மூலமாக நிறைய சுப நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள் நடந்து நீங்கள் புத்தாடையும் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தை கட்டாயம் நீங்கள் ஒரு கொண்டாட வேண்டிய குரு பெயர்ச்சி. உங்களுடைய தேவைக்கேற்ற பொருளாதாரத்தை குரு பகவான் தன் பார்வையால் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மறக்க முடியாத காலகட்டம் மேஷத்திற்கு. நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு அப்படி இறைவன் வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போவார். நீங்கள் இது வரைக்கும் எந்தெந்த ஆலயத்தில் போய் எப்படியெல்லாம் நீங்கள் மனம் உருகி வேண்டியிருக்கீங்களோ, வழிபாடு பண்ணியிருக்கீங்களோ, அந்த அத்தனை பலனும் உங்களுக்கு முழுசாக உங்கள் கை கிடச்சி நீங்கள் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம். நல்ல சொத்துக்கள் கூட இந்த டைமில் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது சொத்து இருந்து விற்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தொகை சொத்து விற்பதால், இடம் மாறுவதாலும் ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்தில் ரொம்ப குதூகலமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக கிடச்ச இந்த வாழ்க்கையை அற்புதமாக நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு கடவுளின் கரங்கள் அப்படியே உங்கள் ரெண்டு கையை பிடிச்சி எல்லா விஷயத்திலிருந்து மீட்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான உலகத்தையும் நல்ல மனமகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த குரு பெயர்ச்சி. மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குருவின் சுபத்தன்மையான பார்வைகளை, அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் ரொம்ப இன்னும் அதிகமாக அடையிறதுக்கு வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல பலனை தரும். இன்னும் மிகச்சிறந்த பலன் எனக்கு மறக்க முடியாத அளவுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நேராக திருநள்ளாறு போயிருங்க. திருநள்ளாறு போய் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கே அந்த அந்த கோவிலுடைய மடம் இருக்கும். அதாவது அந்த சனீஸ்வரருடைய ஆலயத்தினுடைய சார்ந்த ஒரு மடம் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த மடத்தில் ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அங்கே ஒரு பெரியவங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் அந்த தீபத்துக்கு கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு நல்ல ஆடை, அதாவது வஸ்திரம், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுத்து ஒரு காணிக்கை கொடுத்து அந்த பெரியவங்க கிட்ட மனசார ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க. நல்லா அவருடைய பாதம் தொட்டு அந்த இடத்துல ஒரு மணி நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஒரு நாலு பேருக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இந்த வழிபாடு, திருநள்ளாறு அந்த வழிபாடு மிக அற்புதமான பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு உயரத்தையும் ஒரு செட்டில்மெண்ட்டையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வாய்ப்பையும் கொண்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி காட்டும். இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை கட்டாயம் நீங்கள் செஞ்சு மிகப்பெரிய பொருளாதாரத்தை அள்ளுங்க.